ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் விருதாவாய் உழைக்கிறேன், வீணும் வியர்த்தமுமாய் என் பெலனை செலவழிக்கிறேன். ஆகிலும் என் நியாயம் கர்த்தரிடத்திலும் என் பெலன் தேவனிடத்திலும் இருக்கிறது என்று சொன்னேன்.
படித்து கொண்டிருக்கிறவர்களிலே பல பேர் தாங்கள் எதிர்பார்த்த படிப்பு கிடைக்காதபடியினால் இந்த படிப்பு எனக்கு வீணானதுதான், நான் ஆசைப்பட்ட படிப்பு எனக்கு கிடைத்திருந்தால் நான் பெரிய நிலைக்கு வந்திருப்பேன், இந்த படிப்பினால் ஒன்றும் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்துவிடப் போவதில்லை என்று நினைக்கிறவர்கள் அநேகர் உண்டு. வேலை செய்கிறவர்களிலேயும் நான் எதிர்பார்த்த வேலை எனக்கு கிடைக்கவில்லை, இந்த வேலையினால் நான் முன்னுக்கு வர முடியாது, என்னுடைய இந்த உழைப்புகள் எல்லாம் வீணாகத்தான் போகின்றது என்று நினைக்கிறவர்கள் உண்டு. சில பேர் தாங்கள் செய்கின்ற வேலையில் போதிய சம்பளமோ உயர்வோ கிடைக்காதது நிமித்தம் நான் வீணாக உழைத்து கொண்டிருக்கின்றேன், இதனால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று மிகுந்த வருத்தப்படுகிறவர்கள் உண்டு. இதே நிலை நீடிக்குமானால் என்னுடைய குடும்பத்தை நான் எப்படி நடத்தி செல்லுவேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை நான் எப்படி செய்கிறதற்கு முடியும் என்று பல பேர் தங்கள் உள்ளத்தில் வேதனையோடு குமுறிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை போல இஸ்ரவேல் ஜனங்களும் சொன்னார்கள். இப்படிப்பட்ட மனநிலையோடு இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதே ஏசாயா புஸ்தகத்தில் 65வது அதிகாரம் 23வது வசனத்தில் பதில் கொடுக்கின்றார். அருமையான ஒரு வாக்குத்தத்தமாக அது அமைந்திருக்கின்றது. அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை, அவர்கள் துன்பமுண்டாக பிள்ளைகளை பெறுவதுமில்லை, அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள் என்பதுதான் அந்த வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்திலிருந்து இந்த காலை வேளையில் தேவன் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்ற ஆலோசனை, நீங்கள் உழைப்பது விருதாவாய் போவது இல்லை, நீங்களும் உங்களோட கூட உங்கள் சந்தானமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பீர்கள் என்பதுதான். இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வீணும் வியர்த்தமும் என்று நினைக்கின்ற காரியங்களின் பலனை நீங்களே பெற்றுக்கொள்ளும்படி தேவன் உங்களை சந்திப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் தங்கள் வாழ்க்கையை வீணும் வியர்த்தமும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு இது ஒருபோதும் விருதாவாக போகிறது இல்லை என்று வாக்குத்தத்தத்தோடு நீர் இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள உம்முடைய பிள்ளைகள் கரத்தை பிடித்தருளும். வீணென்று நினைத்ததும் வீணானதுமான காரியங்களிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை உண்டாக உதவி செய்தருளும்படி ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.